ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மகே. நமः சதசே நமः சதசஸ்பதயே நமः சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யை நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். நேற்றைய தினம் அபிராமி அந்தாதி என்கின்ற நூலுடைய அறிமுகம் பார்த்தோம். அதனுடைய முடிவில் சதசூத்திர பிரமாணம், அந்த எந்த ஒரு சூழலில் அபிராமி பட்டர் அபிராமி அந்தாதியை பாடினார். அது எதுக்காக சொன்னேன் அப்படின்னா, அறம், பொருள், இன்பம், வீடு, மோட்சம், அதுக்கான சாதனம் ஒரு முறையாக சாதனமாக சொல்லப்பட்டிருக்கிறது. அது ஒரு கவிதை அல்ல, ஒரு சாதனமாக அது சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொல்வதற்காக இந்த சதசூத்திர பிரமாணம்னா அப்படிங்கிறத நான் சொல்ல ஆரம்பித்தேன். இல்லை என்ன விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அபிராமி அந்தாதியை பொறுத்த வரைக்கும் ஸ்ரீவித்யா உபாசனை அப்படின்னு ஒரு வழிபாட்டு முறை, உமையம்மையை முழுமுதற் பொருளாக கொண்டு வழிபடுகிற ஒரு சமயம். சமயம் ஆறும் தலைவி இவளாயிருப்பது அறிந்திருந்தும்னு சொல்வார். அந்த அறுவகை சமயத்திலே முதன்மை சமயமாக சமயமாக கருதப்படுவது இந்த ஸ்ரீவித்யாவை மையமாக கொண்டு வழிபடுகிற உமையம்மையை மெய்ப்பொருளாக கொண்டு வழிபடுகிற சமயம். அந்த சமயத்தில் அந்த அபிராமி அந்தாதியிலே சொல்லப்படுகிற பொருள்களை எல்லாம் அதிலே தனம் தரும் கல்வி தரும்னு சொல்கிறார். அந்த அனுபவம் நமக்கு வரணும். நமக்கு அதை கும்பிட்டு அபிராமி அம்மையினுடைய அருளை பெற்று அதன் வாயிலாக நமக்கு எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அதற்கு சாதனம் சொல்லி இருக்கிறார். சாதனம்னா வழிமுறை. அந்த சாதனம் சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னா அது வந்து சாஸ்திரம்னு அர்த்தம். சாஸ்திரம்னா என்னன்னா உண்மைத்தன்மை வாய்ந்தது, மனிதனுக்கு அனுபவத்தை தரவல்லது, மூன்று காலத்திற்கும் ஒப்ப மொழிவது. சாஸ்திரம் வந்து மூணு காலத்துக்கும் பொருந்தும். அது மாதிரி இருந்தால் தான் அதை சாஸ்திரம்னு வச்சுருப்பாங்க. அது மாதிரி ஆகமங்கள்லாம் சொல்கிறது பிரமாணம் அது. அந்த வகையில் இந்த அபிராமி அந்தாதிக்குள்ளே நுழையறதுக்கு முன்னாடி முதல்ல அம்பாள் உபாசனை என்ன ஒரு ஒரு சிறு ஒரு அறிமுகம் இருந்தால் நமக்கு நன்னா இருக்கும். அதுக்காக அதை சொல்கிறேன். ஒரு முறையாக ஒரு குருவை தேடி அந்த குருவினிடத்திலே உமையம்மையனுடைய மந்திரத்தை பெற்றுக்கொண்டு, மந்திரங்கிறது என்னென்னா ஒரு சொல், ஒரு எழுத்து, அல்லது ஒரு வரின்னு கூட சொல்லலாம். அதை ஒரு குருவினுடைய மூலமாக அதை பெ பெற்றுக்கொள்ள வேண்டும்னு சொல்கிறார். அது என்ன அப்படின்னா, அதுக்குண்டான ரகசியமாக அவள் சொல்லுவாள். ஒன் டு ஒன், ஒருத்தருக்கு ஒருத்தர் தான் சொல்லலாம். அப்படி அது சொல்கிறதுல ஏகப்பட்ட முறை வச்சுருக்கா. ஒரு குருவினிடத்திலே முறையாக பெற்றுக்கொள்வது என்பதுங்கிறது அவ்வளோ சீக்கிரம் சாத்தியம் இல்லாத விஷயம். ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ நான் உங்களுக்கு ஒரு உதாரணமாக சொல்கிறேன். இப்போ நான் உபதேசத்தை சொல்லலை. ஒரு குருவை தேடின்னு இருக்கார், ஒரு குருவை தேடி போகிறோம். அவர்கிட்ட போய் ஒரு ரகசியமான சொல்ல சொல்கிறார், நமச்சிவாயன்னு சொல்கிறாருன்னு வச்சுங்களேன். அவர் சொல்லி கொடுப்பார், இந்த மந் இதுக்கு பேர் மந்திரம், இந்த மந்திரத்தை தொடர்ந்து சொல்லிகிட்டே வரணும் அப்படின்னு சொல்லுவார். அப்படி சொல்கிற போது எட்டு விதமான அம்சத்தை நம்ம கற்றுக் கொடுப்பார். அஷ்டாங்கம்னு பேர் அதுக்கு. அந்த எட்டு விதமான அங்கமும் பொருந்தும்படியாக அந்த மந்திரத்தை நாம் சொல்லணும். நமச்சிவாய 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 நமச்சிவாயன்னு சொல்லிகிட்டே வர்றதுனால மாத்திரம் சித்தி வந்துடாது. அப்படின்னா ஒரு டேப் ரெக்கார்டர் கூட தான் நமச்சிவாயன்னு ரொம்ப தெளிவாக சொல்கிறது, அதுக்கு மந்திர சித்திலாம் வராது. ஆனால் அந்த நமச்சிவாயத்துக்கு பொருள் சொல்லுவாள். நேங்கிறதுக்கு என்ன, மங்கிறதுக்கு என்ன, சீங்கிறதுக்கு என்ன, வாங்கிறதுக்கு என்ன, ஏங்கிறதுக்கு என்ன, அதை எப்படி பயன்படுத்தணும், அதுக்கு உண்டான அதிதேவதை யார், அந்த தேவதைக்கு பிரத்யதி தேவதை என்ன, உபதேவதை என்ன, இதெல்லாம் தெரிஞ்சுட்டு ஒரு தேவதையோடு நாம் தொடர்பு கொள்ளுகிற ஒரு சாதனமாக இருப்பது ஒரு மந்திரம். உதாரணத்துக்கு இந்த காலத்தில் சொல்லணும்னா செல் நம்பர் மாதிரி கரெக்டாக ஒரு அடித்தா அவ அவளுக்கு போய் அது கேட்குறது. ஆயிரம் நம்பர் இருந்தாலும் ஒரு பர்டிகுலர் நம்பர் அடித்தா கரெக்டாக இந்நாளுக்கு போகிறது அப்படின்னா கரெக்டாக அவளை போய் சேர்றது. அந்த மாதிரி இறைவியோ இறைவியோடு தேவதைகளோடு நேரடியாக தொடர்பு கொள்ளுகிற சாதனமாக மந்திரம். அந்த மந்திரத்தை சரியாக பயன்படுத்தி அந்த சாதனத்தை பயன்படுத்தணும். அப்படி பயன்படுத்துகிற முறைகளையெல்லாம் குருக்கள் முதலாக தெளிவாக சொல்லி கொடுப்பார்கள். அப்படி கத்துண்டு அதுக்கப்புறம் இதை அவரே சொல்லுவார் அபிராமி பட்டர், பின்னே திரிந்து நின் அடியாரை பேணி பிறப்பு அறுக்க முன்னே தவங்கள் முயன்று கொண்டேன். தெளிவாக சொல்லியிருப்பார். பின்னே திரிந்து அடியாரை பேணி. அப்படி ஏற்கனவே மந்திரம் அடைஞ்சவா சித்தி அடைஞ்சவா தான் அந்த மந்திரத்தை கொடுப்பா. சாதாரணமாக எல்லார்கிட்டையும் மந்திரம் வாங்கக்கூடாது. ஒரு புத்தகத்தில் எழுதியிருக்குன்னா அதை வாங்கி நாம் ஜெபம் பண்ணினா எந்த விதமான பலனும் இல்லை. அப்படி குருவினிடமிருந்து நாம் மந்திரத்தை பெற்று அதை நாம் பல ஆவர்த்தி ஜெபம் பண்ணணும். அக்ஷர லட்சம்னு சொல்லுவாள். ஜெபம் பண்ணிகிட்டே இருக்கிறது. நின்றும் இருந்தும் கிடந்தும் நடந்தும் நினைப்பது உன்னை. அது மாதிரி இருபத்தி நாலு மணி நேரம் அதை ஜெபம் பண்ணிகிட்டே இருந்தால் என்ன நடக்கும் அப்படின்னா, சாட்சாத் எந்த தேவதையை நாம் ஜபம் பண்ணுறோமோ அந்த தேவதை நமக்கு நேரடியாக தொடர்பு கொள்ளும். அப்படி நேரடியாக நமக்கு தொடர்பு கொள்ளுவதைத்தான் தீட்சை என்று மந்திரங்கள் சொல்லுகிறது.
அது எப்படி அப்படின்னா, அபிராமி பட்டர் ரொம்ப தெல்ல தெளிவாக சொல்வார். சென்னியது உன் பொற்திருவடி தாமரை சிந்தையுள்ளே மன்னியது உன் திருமந்திரம். தெளிவாக சொல்றார், சென்னியது உன் திருவடி தாமரை. அப்படி தொடர்ந்து ஜெபம் பண்ணி அதனால் அந்த அனுபவத்தினால தொடர்ந்து குருகிட்டேன்னு வாங்கிட்டோம், நாம் தனியாக வந்துட்டோம், அதை ஜெபம் பண்ணிகிட்டே இருக்கோம். அப்படி ஜெபம் பண்ணினால் அந்த தேவதையினுடைய தொடர்பு வரும். அந்த வகையில் அபிராமி பட்டர் ரொம்ப தெளிவாக சொல்கிறார். சென்னிங்கிற வார்த்தை, சென்னியது உன் பொற்திருவடி தாமரை, என் சென்னியின் மீது பத்மபாதம் பதித்திடவே அப்படின்லாம் சொல்லுவார். அப்போ தலையில் வந்து உமையம்மையே தன்னுடைய திருவடியை முன்னாடி வச்சு அவ தலையில் வச்சு இந்த இயற்கையான தலைவிதியை அழித்து அபிராமி அந்தாதி பாடுறதுக்கு உண்டான மிகச்சிறந்த ஒரு அருள் ஆற்றலை அபிராமியே வழங்கி இருக்கிறாள் என்பதற்கு அவரே சொல்லுகிற சான்று. இந்த அபிராமி அந்தாதி எந்த சூழலில் பாடப்பட்டது அப்படின்னு சொன்னால், இப்போ அந்த மாதிரி ஒரு ஜபம் பண்ணி அம்பாளுடைய திருவடி ஒருத்தர் தலைமையில் பட்டுருத்து அப்படின்னு சொன்னால் அவளுடைய நட உட பாவனையெல்லாம் எப்படி ஆகிடும் அப்படின்னா, சாமானிய மனிதனிடமிருந்து சற்று மாறுபடுவார்கள். அப்படி மாறுபடுகிற பொழுது இயல்பாக வாழுகிற மக்களை விட வெகு தூரத்திற்கு சென்று விடுவார்கள். அந்த நேரத்தில் தான் அவரை பற்றி ஒரு தவறான செய்தி வருது. அவன் நாம் சொல்கிறத கேட்க மாட்டார், அப்படியே தியானத்திலே இருப்பார், அப்படியே வந்து மச மசன்னு இருப்பார், எதுவுமே வந்து நம்ம சொல்கிறது அவளுக்கு புரியாது அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி விஷயத்தில் தான் அவர் சொன்னது. ஆனால் சாட்சாத் அம்பாளுடைய அனுகிரகம் அவருக்கு இருக்குது. அப்படி இருக்கிற பொழுது அவ புரிய வைக்கணும்னு நினைச்சால் அந்த அபிராமி அந்த அபிராமி பட்டர் அபிராமியினுடைய அருளை வந்து தெளிவாக சரபோஜி மன்னருக்கு புரிய வைக்கிறார். இந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி பலன்னு. அவரும் ஒன்றும் சாதாரணமாலாம் ஒத்துக்கலை, அவர் பரிசோதனை பண்ணி தான் அதை சொல்கிறார். இவருக்கு எல்லா ஒத்தாசையும் பண்ணி கொடுங்கோ, அவருக்கு சித்தியாகிறதுக்கு உண்டான பக்குவம். ஏன்னா ராஜாவுக்கு சாஸ்திர பாடம் உண்டு, எல்லா பாடமும். அந்தணர்களை தண்டிக்கிற உரிமை வருகிற பொழுது ராஜாவுக்கு மந்திர சித்தி எப்படி அடையிறது, மந்திர சித்தி அடைஞ்சால் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும், அதனால் என்னென்ன சிறப்புகள் வரும் அப்படின்னு அந்த அந்த வகையில் அபிராமி பட்டர் தான் மனசுக்குள்ளேயே வச்சு வழிபாடு பண்ணின அந்த அபிராமியினுடைய அருளை அபிராமியே வெளியில் கொண்டு வரணும்னு நினைக்கிறா. அப்படி வெளியில் கொண்டு வரும்போது அதற்கான சூழலை அமைத்து கொடுக்கிறாள். எல்லாருமே நாம் என்ன சொல்கிறோன்னா, நான் சைவன், நான் வைணவன், நான் சாக்தன் என்று நாம் சொல்லிக்கிறதுல ஒரு அர்த்தமும் இல்லை. சாட்சாத் சிவபெருமான் சொல்லணும், இவன் எனக்கு அடியான், நம் அடியான்னு சொல்லணும். அப்படி சிவபெருமான் சொ அது மாதிரி உமையம்மை சொல்லணும். அப்போ தான் அவர் ஒரு சாக்த உபாசகர்னு ஆகும். அந்த சூழலை அம்பாளே உருவாக்குறா. அந்த மாதிரி தான் இந்த கருத்து அமைஞ்சிருக்கு. அந்த வகையில் அந்த மந்திரத்தை சதசூத்திர பிரமாணம், ஆன்மீக உண்மையை நிறுவுவதற்கு உண்டான வழி. இப்போ இந்த மாதிரி மந்திரம் ஜெபம் பண்ணி அவ திருவடியில் அவ திருவடி தலையில் வச்சு, அபிராமி பட்டர் தலையில் வச்சு அனுக்கிரகம் பண்ணின்னு இப்போ அவ ரெண்டு பேருக்கும் அந்த உறவு இருக்குது. அவர் சாமியை பார்க்குறார், சாமி அம்பாள் வந்து அபிராமி பட்டரை பார்க்குறார். ரெண்டு பேருக்குள்ள ரிலேஷன்லாம் இருக்குது. ஆனால் வெளியிலேருந்து பார்க்குறவாளுக்கு எதுவுமே புரியாது. கிட்டத்தட்ட அது ஒரு பைத்திய நிலைக்கு இது வெளியிலேருந்து பார்க்குறவாளுக்கு இருக்கும். அப்படி இருந்ததுன்னா அதை இவனுடைய நான் வந்து இவன் என்னுடைய அனுகிரகத்துக்கு பாத்திரமானவன்னு சொல்லணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு கூடுதல் விசை வேணும். அந்த யாகத்தை அந்த அந்த சூழலை அம்பாளே உருவாக்குறான். அப்படி உருவாக்கிய சூழலில் மந்திர சித்தி பண்ணிக்கிறதுக்கு உண்டானது. மந்திர சித்தி என்ன பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா, இந்த மந்திரம் நமக்கு சித்தி அடைஞ்சிருக்கா அப்படின்னா ஒரு சுவாரஸ்யமாக ஒரு கதை ஒன்று சொல்லுவாள். அதாவது என்னென்னா, ஒரு ஆள் இருந்தாராம். அவர் வந்து ஜெபம் பண்ணிகிட்டே இருந்தாராம். இப்படி அந்த பிரம்மச்சாரி வந்து தான் கற்றுண்ட அந்த மந்திரத்தை அபியாசம் பண்ணி சொல்லி இந்த மந்திரம் சித்தி அடைஞ்சிட்டான்னு இப்படி வானை நோக்கி பார்க்குறான். அந்த பக்கத்தில் ஒரு பறவை, ஒரு கொக்கு பறந்துன்னு இருக்கு. அந்த கொக்கு இவன் பார்த்த மாத்திரத்தில் அப்படியே எரிஞ்சு விழருது. உடனே அவனுக்கு அந்த ஒரு சந்தோஷம், நம்ம மந்திரத்தில் சித்தி ஆகிட்டோம் அப்படின்னு அந்த மந்திரத்தை ஜெபம் பண்ணி அதை நம்ம கற்றுக்கொண்டு விட்டோம் அப்படிங்கிற எண்ணத்தில் அவன் வரான். அவன் வந்து ஒரு பிரம்மச்சாரி. ஒரு வீட்டில் வந்து பிச்சை கேட்க வரான். பிரம்மச்சாரிகள் பிச்சை எடுத்து வாழணும்னு ஒரு சம்பிரதாயம் இருக்குது அந்த காலத்தில். அப்படி பிச்சை எடுக்கிற போது ஒரு வீட்டில் போய் பிச்சை கேட்குறான். அந்த வீட்டம்மா மகாபதிவிரத ஆத்துக்காருக்கு ஏதோ தொண்டு பண்ணின்னு இருக்கா. இவன் போய் ரெண்டு தடவை பகவதி பிக்ஷாந்தேகி அப்படின்னு வாசலில் கேட்குறான். அந்த குரலை கேட்டு வந்திருக்கணும், அவன் வரல. ஏன்னா ஆத்துக்காருக்கு ஏதோ தொண்டு பண்ணின்னு இருக்கா. அதனால் வந்தோம் கொஞ்சம் லேட்டாக வந்தா. லேட்டாக வந்துட்டு அந்த பிச்சையை போடுறான். அப்படி பார்க்கும்போது அந்த அம்மாவை முறைக்கிறான். நான் எவ்வளோ பெரிய தப்ப சித்திலாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், இன்னைக்கு யார் நினச்சா பார்த்தா எரிஞ்சு போயிடுவேன் அப்படின்னு அந்த ஒரு கர்வம் இருக்குது. அது வந்து புருஷாக்கத்தண்டவாளுக்கு வரக்கூடிய ஒரு கர்வம். அது ஞானாவரணம்னு பேர் அதுக்கு. அது மாதிரி அவளை முத்து பார்க்குறான். அதுக்கு அந்த அம்மா சொல்கிறா, கொக்கென்று நினைத்தாயா கொங்கணவா. அவன் எங்கே தபஸ் பண்ணினான், அதை கொக்கை பார்த்தான், அது எரிஞ்சு போச்சு, அது மாதிரி என்னை பார்த்தியா, என்னை நினச்சிண்டியா அப்படின்னு கேட்டான் அவன். அப்போ அந்த அளவுக்கு அந்த மந்திர சித்தியை விட மேலானது பாதிவிரத்தியம், தர்மம். அந்த மாதிரி மந்திர சித்திகளை நிரூபி காட்டுறதுக்கு நாம் சித்தி அடைஞ்சிட்டோமான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒவ்வொரு தேவதைக்கும் ஒவ்வொரு சில வழிமுறைகளை சொல்லியிருக்கா. அந்த வகையில் அடுத்தவர்களுக்கு காட்டணும், உலகம் எல்லாத்துக்கும் காட்டணும் அப்படின்னு சொன்னால் இந்த சதசூத்திர பிரமாணம். ஏன்னா கோயிலில் பூஜை பண்ணுறவாளுக்கு ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால், தான் வணங்குவது ஒன்று, பிறரை வணங்க வைப்பது ஒன்று. அப்படி பிறரை வணங்க வைப்பது அப்படின்னு சொன்னால் பிறருக்கு சொல்லிக் கொடுக்கணுமோ இல்லையோ, அதுக்கு ஒரு அதிகாரம் வேணும். பள்ளிக்கூடத்தில் சேர்றதுக்கு தகுதி வேண்டாம், வயசு இருந்தால் போகிறோம். ஆனால் சொல்லிக் கொடுக்குற வாத்தியாருக்கு தகுதி வேணும். அதை மாதிரி ஆச்சாரிய கிருத்தியம்னு பேர் அதுக்கு. அந்த மாதிரி அபிராமி பட்டருக்கு அதை கொடுக்கணும்னு அம்பாலே முடிவு பண்ணிட்டா. அதனால தான் அந்த சூழலை உண்டு பண்ணுறா. அப்படி சூழல் உண்டு பண்ணுகிற பொழுது அந்த ராஜா அந்த சூழ அதுபடி வந்து அமைகிறான். அவரை வச்சு சதசூத்திர பிரமாணம் பண்ணி அமாவாசை அன்னைக்கு பௌர்ணமியை அம்பாளுடைய அனுகிரகத்தினால வரவழித்து காண்பிக்கிறார். இதை மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சூழலில் பண்ணியிருக்கா. இப்போ உதாரணம் பாருங்கள், ஒரு ஓலைச்சுவடியில் எழுதி நதியில் போட்டால் அந்த நதி எந்த பக்கம் போகுமோ அந்த பக்கம் தானே போகும். ஆனால் ஞானசம்பந்தர் போட்டது எதிர்த்து நீந்தித்து குதிரையில் போய் பிடிச்சாலாம் அதை. அவ்வளோ வேகமாக நீந்தித்தான். ஓலைச்சுவடி எங்கேயாவது நீந்துமா? நெருப்பில் போடுறார், அனல்வாதம்னு பேர். நெருப்பில் ஒரு பாடலை எழுதி அதில் போடுறார், தமிழ் பாடல், தேவார பாடல். அதை எழுதி போடுகிற பொழுது அப்படியே பச்சை பசேர்னு இருக்குது. அதே சமணர்கள் வாதம் செய்கிற பொழுது அது எரிந்து விடுகிறது. அந்த மாதிரி சமய உண்மைகளை நிறுவுவதற்கு என்று அனல்வாதம், புனல்வாதம், கனல்வாதம், அந்த மாதிரி ஒரு வா வாதம் பண்ணுற வழிகளில் சதசூத்திர பிரமாணம். நான் உமையம்மையின் அருளை பெற்றவன், எனக்கு உமையம்மையானவர் அருள் செய் அருள் செய்திருக்கிறாள், உங்களுக்கும் அருள் செய்வார், உங்களையும் படையாவண்ணம் பார்த்திருமே ஒரு இடத்துல சொல்லுவார். என்ன படைக்க மாட்டா தெரிஞ்சு போச்சு, உங்களையும் படையாவண்ணம் பார்த்திருமேம்பர். நான் சொல்கிறது எல்லாமே அபிராமி அந்தாதி வரிக்குள்ளேயே இருக்கும். அப்படி இருக்கிற பொழுது அந்த சதசூத்திர பிரமாணம்ங்கிறது என்ன அப்படின்னு கேட்டால், ஒரு பெரிய குண்டம் கட்டுவா, அந்த குண்டத்தில் அந்தணர்கள்லாம் இருந்து வேதம் சொல்லுவா, காலம்பரை அதுக்கு பூஜையெல்லாம் பண்ணுவா, கணபதிக்கு தனியாக பூஜை பண்ணி அதிதேவதை, பிரத்யதி தேவதை, உபதேவதை இதுக்கெல்லாம் திருப்தி பண்ணுவா. இதெல்லாம் பூஜை முடிச்சுட்டு கடைசியில் தான் அந்த உரிமையில் ஏறி அதில் பாடல் பாடணும். அந்த பாடல் புதுசாக இருக்கணும். அப்படி பாடல் பாடி உமையம்மையை குறித்து நேரடியாக பாடி அந்த பாடலில் எழுதின அந்த கவிதையை ஓலையில் எழுதி அதை அப்படியே குண்டத்துக்குள்ளே போடுவா, மேலேருந்து போட்டபடியே, மேலே இருந்தபடியே உரியில். அப்படி போட்டால் அது எரியப்படாது, அதை பாடியும் காட்டணும். அதே சமயத்தில் உமையம்மையும் வரணும். எவ்வளோ சிரமம் இருக்குது பாருங்கள். ராஜாவுக்கு பார்த்துட்டு இருப்பார், ராஜா பார்த்துன்னு இருக்கார். ஏன்னா அவர் தான் ஒத்தாசை பண்ணிட்டு இருக்கார் எல்லாத்துக்கும். இப்போ அவர் தப்பிச்சுன்னா ஓட முடியாது. நான் சும்மா சொன்னேன்னு சொல்ல முடியாது, நான் கவனிக்கலேன்னு சொல்ல முடியாது. அம்பாள் வந்து அனுக்கிரகம் பண்ணினால் அவர் அந்த உரியிலேருந்து கீழே இறங்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு பாடலுக்கு ஒரு கயிறு விதமாக அறுத்து விட்டுண்டே பாடினா எல்லா பாடலும் கவுந்து போச்சுன்னா அதிலே கீழே விழுந்து இறந்துட வேண்டியதான். பிராணத்தியாகம்னு பேர், உயிரை பணையம் வைக்கிறது. அப்படி பணையம் வச்சு அந்த தன்னுடைய உபாசனை நெறியை, அந்த கடவுளை நிறுவுகிற ஒரு பேர் ஆற்றல் அது. அதுக்கு முன்னாடியே உத்தரவு வாங்குவா, இந்த மாதிரி சாமிகிட்ட பூஜையெல்லாம் பண்ணி நான் பண்ணவா, சதசூத்திர பிரமாணம் பண்ணவா, எனக்கு நீ அனுகிரகம் பண்ணுவியா அப்படின்னு. இந்த காலத்தில் பூசாரி எல்லாம் வந்து உடுக்கடித்து சாமியை கேட்பாங்க, இந்த மாதிரி பூஜை பண்ணவா அப்படின்னு. அதுக்கு பேர் உத்தரவுன்னு பேர். அந்த மாதிரி உத்தரவெல்லாம் வாங்கின்னு தான் அவர் ஆரம்பிச்சிருக்கார். அப்படி ஆரம்பித்ததோட கரெக்டாக எழுபத்தி ஒம்போதாவது பாட்டில் அற்புதமாக அம்பாளாக வந்து நிற்கிறா. அந்த எழுபத்தி ஒம்பது ஓலையும் அப்படியே பச்சை பசேல்னு இருக்குது. அதுதான் அவளுக்கு மந்திர சித்தியை உறுதிப்படுத்திக்கிறதுக்கு உண்டான உயரையருள் அபிராமி பட்டருக்கு இருக்குங்கிறதுக்கு சான்றே அந்த ஓலைச்சுவடியெல்லாம் எரியல.
அப்படியே இருக்குது. அதுக்கப்புறம் தான் நம்ம அதை காப்பி பண்ணி எடுத்துட்டதுல தான் இப்போ நாம் நமக்கு வரக்கூடிய அபிராமி அந்தாதி அவைகள் நெருப்பின் மேலே இருந்து பாடப்பட்டவை. எப்படி பாடினார்னா அம்பாளை நேரடியாக பார்த்து பாடினார். அதுதான் விசேஷம். நம்ம பாடி பார்க்குறோம், அபிராமி பட்டர் பார்த்து பாடினார், நேரடியாக அம்பாளை பார்த்தார். அதுக்கு என்ன சான்றுன்னா அது அவருக்கு ஒண்டி தான் தெரியும். ஆனால் எல்லாருக்கும் அந்த பார்க்கக்கூடிய வல்லமை இல்லை. சாதாரண மனிதர்களுக்கு அந்த பக்குவம் இருக்காது. அதனால தான் அருணகிரிநாதர் வந்து முருகனை கூப்பிட்ட போது காளி மடியில் பிடிச்சின்ட்டாலாம் முருகனை. அதனால் அவர் வந்து மயில் அமிச்சாராம். இந்த மாதிரி அருணகிரிநாதர் பாடுறான், நான் வருவேன்னு நினச்சி பாடுறான் அவன், நான் எனக்கு போகிறேன், இருந்தாலும் எங்கள் அம்மா என்னை பிடிச்சி வச்சுருக்கா, நீயாவது போய் நான் வந்துட்டேன்னு சொல்லு அப்படின்னு மயில் அனுப்புகிறார். அந்த மயிலுடைய நகைக்கண்ணை பார்த்து அந்த ராஜாவுக்கு கண்ணு தெரியாத போயிடுது. அவ்வளவு ஒளி, ஞான பிரகாசம். மிகு பொருள் சோதி தன்னை மிக்கு சோதிக்க வேண்டாம். அம்பாளை போய் சோதிக்கலாமோ? சுவாமியை பிரத்யக்ஷமாக அனுகிரகம் வாங்கினவாளோ இல்லையோ வாழலாம். அபேதம்னு அர்ச்சகசிய சிவசாட்சாத்னா உபாசகன் உபாசிக்கிற தெய்வ வடிவம்னு அர்த்தம். இப்படி அவளை சோதிக்கலாமா? அதனால சாட்சாத் அம்பாளே ஐம்பத்தி எழுபத்தி ஒம்போதாவது பாட்டில் விழிக்கே அருள் உண்டு அபிராமவல்லிக்கு வேதம் சொன்ன வழிக்கே வழிபட நெஞ்சுண்டு எமக்கு அவ்வழி கிடக்க பழிக்கே சுழன்று வெம் பாவங்களை செய்து பாழ் நரக குழிக்கே அழுந்தும் கயவர் தம்மோடு என்ன கூட்டு இனியே அப்படின்னு எழுதுறார், பாடுறார். கீழே ஓலைச்சுவடி அப்படியே இருக்குது. மேலே அம்பாள் பிரத்யட்சமாக தோன்றி தன்னுடைய காதுகள் இருக்கக்கூடிய தாடங்கத்தை கயட்டி வானத்தை நோக்கி வீசுறா. எழுபத்தி ஒம்போதாவது பாட்டில் அந்த நிலவு ஒளி பாருங்கோ. நூற்றி ஒரு பாடல் அவர் பாடி முடிக்கிற வரைக்கும், பயன் சொல்லி முடிக்கிற வரைக்கும், ஒரு தீங்கில்லையே அப்படின்னு முடிக்கிற வரைக்கும் அந்த நிலவு அங்கேயே இருந்திருக்கு. அந்த நிலவு பிரகாசம். அந்த நிலவிலிருந்து ஒரு ஒளி கேட்டது, நம் பட்டன்னு கேட்டது. அந்த ஒளி சாட்சாத் அம்பாள். சந்திரமண்டல மத்தியஸ்தாயை நமஹா நாமாவளி, சந்திரனுக்கு நடுவிலே இருப்பவள் சாட்சாத் நம் பட்டன்னு சொல்றார். அதுக்கப்புறம்தான் அபிராமி பட்டர்னு பேர். அதுக்கு முன்னாடி ஒரு சுப்பிரமணிய ஐயர் தான், ஒரு சாதாரண ஆள் தான், ஒரு கோயிலிலே பணி செய்பவர் தான், ஒரு ஆலய அர்ச்சகருக்கு உதவி பணியாளராக இருந்தவர் தான். ஆனால் இப்பொழுது முதன்மை பெற்று விட்டார். நம்பட்டன் உமையம்மையாலே என்னுடைய வழிபா என்னுடைய அருளை பெற்றவன் என்று நேரடியாக சொல்லப்பட்ட ஒரு அற்புத மூர்த்தி, ஞான மூர்த்தி அபிராமி பட்டர்.
ஏன்னா அவரே சொல்லிட்டாலே, அதனால் அபிராமி பட்டர் அப்படின்னு. இதுலேருந்து என்ன தெரியறது நமக்கு அப்படின்னா, இந்த நூல் வந்து, இந்த அபிராமி அந்தாதிங்கிற நூல் வந்து இறைவன் இருப்பதை உறுதி செய்வதற்காக செய்யப்பட்ட நூல். அது என்ன பண்ணி காமிக்கிறார் அவர்? நேரடியாக ஓலைச்சுவடியை நெருப்பில் போட்டு காமிக்கிறார். அது அப்படியே பச்சை பசேல்னு இருக்குது. அப்படி இறைவனாலே அங்கீகரிக்கப்பட்டு இதை பாடியவர்களுக்கும் இதை சிந்திப்பவர்களுக்கும் இதன் வழியிலே நடப்பவர்களுக்கும் இந்த அபிராமி அந்தாதியை பாராயணம் செய்பவர்களுக்கும் நாம் அருள்வோம் என்பதற்கு இதுவே சான்று. சைவ சித்தாந்தத்தில் முதல் குரு மெய்கண்ட சிவம்னு பேர். அவர் வந்து அவங்க ஒரு சிவாச்சாரியார்கிட்ட போய் அவங்க அப்பா அம்மா கேட்குறாங்க, ரொம்ப காலமாச்சு எனக்கு ஒரு குழந்தை வரம் இல்லை அப்படின்னு கேட்குறேன். இது ஒரு கதை. இந்த கதையை உறுதிப்படுத்துறதுக்காக உங்களுக்கு சொல்கிறேன். சாமி ஒரு காலத்தில் சொல்லி ஒரு காலத்தில் மறைக்காது. சொன்னால் சொன்னது தான், சாமி சொன்னதெல்லாம் அப்படியே பலிக்கும். அது மாதிரி ஒரு தம்பதி யாரோ வயசானவா ஒரு குருக்கள்கிட்ட வந்து கேட்குறா. என்ன கேட்குறா அப்படின்னா, குழந்தை இல்லை, அந்த வரம் எனக்கு கொஞ்சம் சாமி அனுக்கிரகம் பண்ணணும் அப்படின்னார். அந்த காலத்தில் நூல் போட்டு பார்க்குறதுன்னு பேர். ஓலைச்சுவடியில் பாடல்களை எழுதியிருப்பா, தேவார பாடல்லாம் இருக்கும். அதில் நூலை எடுத்து இப்படி சொல்லிட்டு இப்படி அடிப்பா. அப்படி எடுத்தால் எந்த பாடல் வருதோ அந்த பாடலை படிப்பாள். அதில் அந்த பாடல் வந்தால் வரம் பெறுவீர் ஐயுற வேண்டாம் அப்படின்னு சொல்லி திருவெண்காட்டு தேவாரம் வந்தது. அந்த குருக்கள் சொன்னார், திருவெண்காட்டுக்கு போங்கோ, உங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பிறக்கும்னு. அதில் என்ன பெரிய விசேஷம்னா, அவர் தான் மெய்கண்ட சிவம், சைவ சித்தாந்தத்தினுடைய ஞான குரு. அவர் பிறக்கிறதுக்கு முன்னாடி சாமி சொன்னாராம், சம்பந்தன் பாடிட்டு போயிட்டான், உனக்கு இந்த பிறவியில் குழந்தை இல்லை, அவனுடைய வாக்கு இதை பாடினால் வரம் பெறுவீர் ஐயுற ஐயுற வேண்டாம்னு பாடிட்டு போயிட்டான், அவனுடைய வாக்கு பொய்க்கப்படாது, அன்றைக்கி நான் வாக்கு கொடுத்துட்டேன், அதனால் ஒரு குழந்தை உனக்கு தரேன்னாராம். அதுதான் தேவாரத்தினுடைய சிறப்பு. அந்த மாதிரி அபிராமி பட்டர் வந்து நேரடியாக தனக்காக கும்பிடல, அவர் தான் முன்னாடியே சொல்லிட்டாரே, எனக்கு திருவடியில் தலையில் வச்சு தீட்சை கொடுத்துருந்தா தான் சதசூத்திர பிரமாணமாகவே பண்ண முடியும், இல்லைன்னா பண்ண முடியாது. தைரியமாக மேலே ஏறி ஒரு கூண்டில் உட்காந்து பாடுறதுங்கிறது அப்படி அனுக்கிரம் நமக்காக பாடியிருக்கிறார், பக்தர்களுக்காக, அனைவருக்காகவும் அந்த சாத்திரம் எப்பொழுதும் பயன்பட வேண்டும் என்பதற்காக மிகச்சிறந்த சாதனம் ஸ்ரீவித்யா உபாசகர்களுக்கு அதன் வழியே. அது அவரே சொல்லுவார், உரைகின்ற கோணங்கள் ஒன்பதும் மேவி உரைபவளே. அந்த ஸ்ரீவித்யா உபாசனைங்கிறது நீங்கள் எப்படி சொல்கிறீள் அப்படின்னு கேட்கலாமோ இல்லையோ? அதனால் அந்த பாடலை அவரே சொல்கிறார், ஒன்பது கோணம். ஸ்ரீவித்யா சக்கரத்தில் பார்த்தீங்கன்னா ஒன்பது கோணம் இருக்கும், அதை சூச்சகமாக நமக்கு சொல்கிறார்.
அப்படியே அந்த மந்திரத்தை ஜபம் பண்ணி அதனால் சித்தி பண்ணிக்கிறதுக்கு உண்டான வழியை தான் நமக்கெல்லாம் தமிழாக்கம் செய்து கொடுத்திருக்கிறார் இந்த அபிராமி பட்டர். அந்த பாடல் ஒவ்வொன்றும் ஞானாட்சரம். அதை ஒரு தடவை நம்ம பாராயணம் பண்ணினால் பிரத்யக்ஷமாக அபிராமியினுடைய காதுகளில் போய் அது விழருது. எப்படி அபிராமி பட்டருக்கு வந்து பொறுக்காமல் எழுபத்தி ஒம்போதாவது பாட்டிலேயே வந்து அனுகிரகம் பண்ணுறாரோ, ஒன்று ஒன்று நெருப்பில் பட்டும் படாமல் இருந்ததோ, பிரத்யக்ஷமாக அடுத்தவர்கள் கண்ணுக்கு தெரியுதா போல தன் இருப்பதை தன் அருளை எப்படி உமையம்மை நிறுவினாலோ அப்படி ஒரு பிரத்யக்ஷமான ஞான சாதன நூல் அது அப்படின்னு பேர். அதனால் அது எதை கொடுக்கும்னா அறம் கொடுக்கும், பொருள் கொடுக்கும், இன்பம் கொடுக்கும். அதோட மாத்திரம் வீடு பேறு மோட்சத்தையும் தரவல்லது. வெண் பகடு ஊறும் பதம் தருமே. இந்த நூலை நாம் படிப்பதனாலே அறத்தை அறிந்து கொள்ளலாம், பொருளாகிற தனம் தரும் எல்லா விதமான செல்வங்களையும் அடையலாம், இன்பத்தை அனுபவிக்கலாம். நிறையா பேருக்கு சொத்து அதிகமாக சேர்ந்துடும், இன்பத்தை அனுபவிக்க முடியாது. ஐம்பது ஸ்வீட்டு கடை இருக்கும், அவனுக்கு சுகர் இருக்கும். உதாரணமாக சொல்கிறேன். ஏன்னா அனுபவிக்க முடியாத ஒரு நிலை இருக்கும். அதனால் அறம் அடிந்து அந்த அறத்தோடு பொருளை பெற்று அந்த பொருளை மிகச் சிறப்பான வகையிலே பெற்று நாம் எல்லாம் எல்லா விதமான போகங்களையும் அனுபவித்து முடிவில் மோட்சத்துக்கும் போகிறதுக்கு உண்டான வல்லமையை நமக்கு எல்லாம் தர வல்லது அப்படின்னு உமையம்மையே சொல்கிறா. சாட்சாத் உமையம்மை. அப்போ அபிராமி பட்டரின் வழியாக நம்மிடம் பேசியிருக்கிறாள். இதில் இன்னொரு தகவல் சிறப்பாக சொல்லுவாள். என்னென்னா, அபிராமி பட்டர் உரியிலிருந்து பாடும்போது பக்கத்தில் இருந்து சாட்சாத் சரஸ்வதி அந்த வாக்குகளையெல்லாம் எடுத்து கொடுத்தார் அப்படின்னு சொல்லுவாள். அந்த அபிராமி அந்தாதியில் சுற்றி வரும்போது இந்த இன்றைக்கும் கோயிலுக்குள்ளே போனீங்கன்னா, அபிராமி சன்னதி உள்ளே போனீங்கன்னா நேரடியாக அபிராமியை பார்க்கலாம். சுற்றி வரும்போது ஒரு அம்பாள் இருப்பாள். அந்த அம்பாளுக்கு பிரம்மசக்தி பிரம்ம சரஸ்வதினு பேர். அவள் தான் அந்த வாக்கெல்லாம் எடுத்து கொடுத்ததா சொல்கிறா. அது மாதிரி உமையம்மையினுடைய அவன் அருளினாலே அவன்தாழ் வணங்கி என்று மாணிக்க வாசகர் சொல்லுவார். அது மாதிரி உமையம்மையினுடைய அருளினாலே அபிராமி பட்டர் வழியினாலே நமக்கெல்லாம் ஒரு அற்புத நூல் கிடைத்திருக்கிறது. அந்த நூலை பொருளோடு புரிந்து கொண்டு முறையோடு நம்பிக்கையோடு அதில் சொல்லப்பட்டிருக்கிற வழிகளையும் பின்பற்றி அதனுடைய பயனை அடைய வேணுமாய் உங்களுக்கெல்லாம் நாம் கேட்டுக்கொண்டு அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்திரஸ்து.